விலங்குகளும் நம்மை போல் சாப்பிடுகின்றன, தூங்குகின்றன, இனப்பெருக்கம் செய்கின்றன. நாமும் அதையே தான் செய்கிறோம். இவையெல்லாம் இன்னும் சௌரியமாக செய்ய வேண்டும் என்று ஓடி ஓடி சம்பாதிக்கிறோம். இது தவிர நாம் ஏதேனும் செய்ய வேண்டும் அல்லவா? நமக்கு பகுத்தறிவு கொடுத்திருக்கிறார் கடவுள். அதை வைத்துக்கொண்டு நாம் என்ன செய்ய வேண்டும்? நாட்களையெல்லாம் வீண் நாட்களாக கழிக்காமல் பொன் நாட்களாக ஆக்க வேண்டுமென்றால் இறைவனோடு தொடர்பு வைத்து கொண்டே இருக்க வேண்டும். இறைவனை ஏதோ ஒரு விதத்தில் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்குத்தான் அந்த நாமம். அந்த நாமமும் நாமியும் ஒருவர் தான். இந்த நாமத்தை சொல்லும் பொழுதெல்லாம் நாமி பிரசன்னமாகி விடுகிறார். பிறகு